கொஞ்ச நாளாக மண்டைக்குள்ளே இந்த ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்குது. கிச்சனை கொஞ்சம் இன்னும் அழகாக மாற்றி reorganise பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்காக எனக்கு தேவையான ஒரு சில பொருட்கள்லாம் வாங்கியிருக்கேன். மீஷோலேருந்தும் ஃப்ளிப்கார்ட்லேருந்தும். இது எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். இப்போ கொஞ்சம் தான் வந்திருக்கு, அது மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்து வீடியோவில் காமிச்சிக்கிட்டே இருக்கேன் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு. மொத்தமாக வந்ததுக்கப்புறமா சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி கிச்சனையும் நான் காட்டுறேன். அதுலேயும் இந்த குட்டி கிருஷ்ணருடைய ஃபோட்டோ நான் கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த அளவுக்கு க்யூட்டாக வரும்னு சொல்லிட்டு. பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து இந்த சாவிங்கெல்லாம் மாட்டி வைக்கிற அந்த ஹோல்டர் தான் அந்த கிருஷ்ணருடைய ஃபோட்டோ. ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ப்ராடக்ட்ஸோட லிங்க் வேணும்னா கீழே லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டைரெக்டாக டிஎம் பண்ணிடுறேன். மறக்காமல் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷோ பண்ணிகிட்டே இருக்கேன். ஃபைனலாக கிச்சனை சூப்பராக செட் பண்ணிடலாம். இனிமேல் கிச்சனில் இருந்தும் கொஞ்சம் வீடியோஸ்லாம் போட ட்ரை பண்ணுறேன். நாளைக்கு பார்ப்போம்.